அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சுப நிகழ்வுகளின்போது வீட்டு வாயில்ல வாழை மரம் கட்டுவதன் காரணம் தெரியுமா? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட அனைத்து சடங்குகளிலும் வழிபாடுகளிலும் பயன்படுத்துவது எதுவென்றால் அது வாழைப்பழம் மற்றும் வாழை மரம்தான். இது இரண்டும் இல்லாமல் எந்த சுப நிகழ்வுகளும் நடப்பதில்லை. என்னதான் நவீன உலகிற்கு மனிதர்கள் மாறினாலும் இன்னமும் எல்லா விசேஷ நிகழ்ச்சிகளிலும் வாழை மரம் கட்டுவதிலும் வாழை இலையில் சாப்பாடு போடுவதிலும் துளி கூட மாறவில்லை. நம்முடைய தமிழர்கள் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, எந்த தேசத்தில் இருந்தாலும் சரி, விசேஷங்களுக்கு வாழை மரத்தை எங்கிருந்தாவது அலைந்து திரிந்தாவது கொண்டு வந்து கட்டிவிடுவாங்க. அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா வாழை மரம் அதனுடைய பலன்கள் மற்றும் அமைப்பிற்காக முக்கிய மரமாக கருதப்படுகிறது. வாழை மரம் அது வழங்கும் அற்புத பலன்களால மிகவும் புனிதமான மரமாகவும் கருதப்படுது. வாழை இலை, தண்டு ஆகியவற்றிலிருந்து எடுக்கப்படுகின்ற சாறு சிறந்த நச்சு முறிப்பானாக செயல்படுது. வாழை இலையில உள்ள குளோரோஃபில் என்னும் வேதிப்பொருள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. வாழை இலையில உணவு உண்பது ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது. வாழை மரத்தின் அனைத்து பாகங்களும் இயற்கையான கிருமி நாசினிகளாக செயல்படுகின்றன. பாக்டீரியா மற்றும் வைரஸ் கிருமிகளை அழிக்கும் தன்மையையும் இவை பெற்றிருக்கின்றன. இலைகளிலேயே மிகவும் புனிதமான இலையாக வாழை இலை கருதப்படுகிறது. அதனால்தான் அனைத்து சடங்குகள்லையும் வாழை இலையில கடவுளுக்கு படையல் வைக்கப்படுகிறது. அதே போல வாழைப்பழம் ஆற்றலின் உறைவிடம் ஆகும். அதனால்தான் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் முக்கனிகள்ல ஒன்றாக கருதப்படுகிறது. பழங்கால வேத நூல்களின்படி வாழை மரம் என்பது தேவர்களின் குருவான பிரஜாபதியை பிரதிபலிப்பது ஆகும். மேலும் இது குருவின் அருளை பெற்றுத்தரக்கூடியது ஆகும். குருவின் பிரதிபலிப்பாகவும் வாழை மரம் வேதங்கள்ல கூறப்படுகிறது. வியாழக்கிழமைகள வாழை மரத்தை வழிபடுபவர்கள் குரு பகவானின் அருளை எளிதில் பெறலாம். விசேஷங்கள் நடைபெறும் வீடு அல்லது சத்திரத்தின் வாசல்ல வாழை மரம் நிச்சயமாக இருக்கும். அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழை மரம் மகாவிஷ்ணு வசிக்கும் இடங்கள்ல ஒன்றாகும். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு நம்முடன் இருப்பது குடும்பத்திற்கு நல்லதுதானே என்ற எண்ணத்தில்தான் பூவிட்டு குலையோடு இருக்கும் வாழை மரத்தை நுழைவு வாயில்ல கட்டுகிறார்கள். இதை தவிர பல்வேறு காரணங்களும் இருக்கின்றன. தமிழகத்தில் குறிப்பாக திருமணங்களின் போது வீட்டு வாசல்ல வாழை மரம் கட்டுவது ஒரு முக்கியமான சடங்காக கருதப்படுது. இது வெறும் அலங்காரத்திற்கு மட்டுமல்லாமல் ஆழமான பொருளையும் கொண்டுள்ளது. அதாவது இந்த சடங்கானது வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்ற பழமொழியுடன் தொடர்புடையது. வாழை மரம் தன் குடும்பத்தை தொடர்ந்து வளர்த்து கொண்டே இருப்பதைப் போல புதிய தம்பதியரும் தங்கள் வம்சத்தை வளரச் செய்ய வேண்டும் என்பதே இதன் பொருள்.
திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளில் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் கூடுவதால் அதிக அளவில் கார்பன் டை ஆக்சைடு உற்பத்தியாகுது. வாழை மரங்கள் இந்த கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி ஆக்சிஜனை வெளியிடுவதன் மூலம் சுற்றுப்புற காற்றின் தரம் மேம்படுகிறது. நிறைந்த இடங்கள்ல உடல் வெப்பம் மற்றும் வியர்வை காரணமாக மூச்சு திணறல் ஏற்படலாம். வாழை மரங்கள் இயற்கையான குளிரூட்டிகளாக செயல்பட்டு சுற்றுப்புற வெப்பநிலையை குறைக்க உதவுகின்றன. திருமணம் போன்ற பொதுக்கூட்டங்கள்ல நோய் தொற்று பரவும் அபாயம் அதிகம். வாழை மரத்தின் கிருமி நாசினி தன்மை இத்தகைய நோய் தொற்றுகளை தடுக்க உதவுகிறது. வீட்டில் நடக்கும் சுப நிகழ்வுகளின் போது கண் திருஷ்டி ஏற்படக்கூடாது என்ற நம்பிக்கையில் வாழை மரம் கட்டப்படுகிறது. இது ஒரு மனநல ரீதியான பாதுகாப்பு உணர்வை அளிக்கிறது. நம் முன்னோர்கள் வாழை மரம் கட்டும் பழக்கத்தை வெறும் சடங்குக்காக மட்டும் கருதவில்லை. அதன் பின்னணியில உள்ள அறிவியல் காரணங்களை நன்கு அறிந்திருந்தனர். சுகாதாரம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மனநலம் ஆகிய அனைத்து அம்சங்களையும் கருத்தில் கொண்டுதான் இந்த பழக்கத்தை உருவாக்கியுள்ளனர். இன்றைய நவீன உலகிலும் இத்தகைய பாரம்பரிய பழக்கங்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அவற்றை தொடர்ந்து கடைபிடிப்பது நமது கடமையாகும். நம் முன்னோர்களின் அறிவின் ஆழத்தை இது போன்ற பழக்க வழக்கங்களின் மூலமாக நம்மால் நிச்சயமாக உணர முடிகிறது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.